தமிழகத்தில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு அரசியல் சர்ச்சை வெடித்துள்ளது. முருக பக்தர்கள் மாநாடு மக்களை பிளவுபடுத்தும் நோக்கில் சங்கிகளால் நடத்தப்படும் மாநாடு என ஆளும் திமுக அரசு விமர்சித்துள்ள நிலையில், இது ஆன்மீக மாநாடல்ல, பாஜகவின் அரசியல் மாநாடு என்று திமுகவின் தோழமை கட்சிகள் விமர்சித்துள்ளன. ஆனால் பாஜக இதை பக்தியின் திருவிழா என்று பதிலடி கொடுத்து வருகிறது.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
Madurai மாவட்டத்தில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் tamilnadu முழுவதிலுமிருந்து ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogiadityanath, ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் pawan kalyan உள்ளிட்டோரும் பாஜக தேசிய தலைவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ள நிலையில் இது தொடர்பான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஜூன் எட்டாம் தேதி மதுரையில் நடந்த தமிழக பாஜக மாநில மாவட்ட மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, ஆயிரம் ஆண்டுகள் பழமையான முருகன் கோவிலை சிக்கந்தர் மலை என கூறுவதற்கு திமுக அரசுக்கு துணிச்சல் வந்துள்ளது என்றும், ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் வலிமையை காட்ட வேண்டும் என்றும் பேசியதால் இந்த விவகாரம் மேலும் சூடுபிடித்தது. மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு மக்களை பிளவுபடுத்தும் நோக்கில் சங்கிகளால் நடத்தப்படும் மாநாடு என அமைச்சர் சேகர்பாபு விமர்சனம் செய்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பீர்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதிலளித்த அமைச்சர், உண்மையான முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினால் கண்டிப்பாக செல்வேன் என்றும், ஆனால் இது சங்கிகளால் நடத்தப்படும் மாநாடு என்றும் சரமாரியாக குற்றம் சாட்டினார். இந்த மாநாடு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் நடத்தப்படுவதாகவும், முருகன் மீது உண்மையான பக்தி கொண்ட யாரும் அந்த மாநாட்டுக்கு செல்ல மாட்டார்கள் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறினார். மேலும் உண்மையான முருக பக்தர்கள் பங்கேற்கும் நிகழ்வு ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர் குடமுழுக்கு விழா என்றும் பதிலடி கொடுத்தார். இதைத் தொடர்ந்து மதுரையில் நடைபெறும் மாநாடு ஆன்மீக மாநாடு அல்ல என்றும், அது பாஜகவின் அரசியல் மாநாடு என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு என்ற போர்வையில் இந்து சமய நம்பிக்கை மற்றும் மக்களை பாஜக தனது அரசியல் சுய லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளும் சதியில் ஈடுபட்டுள்ளது என்றும், அதனால் தான் பாஜகவின் அகில இந்திய தலைவர் முதல் உள்ளூர் தலைவர்கள் வரை இந்த மாநாட்டிற்கு மக்களை திரட்டும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வட இந்தியாவில் ராமர் கோவில் என்ற பெயரில் கலவரத்தை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய நிலையில் tamilnadu டில் முருகனை முன்னிறுத்தி கலவர பூமியாக்கி ஆட்சியை கைப்பற்ற பாஜகவினர் கனவு காண்கின்றனர் என்றும், முருகனின் உண்மையான பக்தர்கள் பாஜகவின் சதியை புரிந்து கொண்டு இம்மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
முருக பக்தர்கள் மாநாடு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக congress தலைவர் selvaperunthagai, மதுரையில் அமித்ஷா வந்து முருக பக்தர் மாநாட்டை நடத்துகிறார், அதேபோல குஜராத்தில் இந்த மாநாட்டை நடத்துவாரா? குஜராத் மக்களிடம் முருகர் என்ற ஒரு கடவுள் உள்ளார் என கூறுவாரா? உத்தரப்பிரதேசத்தில் நடத்த முடியுமா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலடி கொடுத்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய மாநாடாக இருக்கும் என்றும், இது ஒன்றும் பாஜக அல்லது சங் பரிவார் நடத்தும் நிகழ்ச்சி கிடையாது என்றும், முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து நடத்தும் மாநாடு என்றும் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டை தற்போது tamilnadu டில் நடத்தப் போகிறோம் என்றும், ஏற்கனவே குஜராத், வாரணாசி போன்ற இடங்களில் காசி தமிழ்ச் சங்கமம் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் மாநாட்டை நடத்தி வருகிறோம் என்றும் எல் முருகன் விளக்கம் அளித்துள்ளார். திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் முருக பக்தர்கள் மாநாட்டை தொடர்ந்து விமர்சித்து வரும் நிலையில் பாஜக இது பக்தியின் திருவிழா என்று கூறி வருவது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.